என்ன கனியக்கா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்க போல், சூனியம் வைக்கிற வேலையை அதே மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்களே. ஒன்றும் இல்லை மக்களே, இன்றைக்கி கனியக்கா அவர்கள் வந்து ரெண்டு இடத்துல ஸ்பாட் ஆகியிருக்காங்க. ஒரு இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதிக்கு எதிராக நின்று பேசணும் அப்படின்றதுக்காக பேசியிருக்காங்க. அண்ட் இன்னொரு இடத்துலையும் அதை தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதை எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அண்ட் இதனால் திவ்யா அவர்கள் வந்து பார்வதி மேலே பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஸோ அதுக்கான ரீசன்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க என்ற வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே ஒரு பெரிய தகராறு வந்து நடந்தது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த எம்ப்ளாயும் சீக்கிரமாக ரெடியாகி வரல அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கத்திருப்பாங்க. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எல்லாரும் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நீங்கள் குளிக்கிறீங்களோ குளிக்கலையோ, ப்ரஷ் பண்ணுறீங்களோ பண்ணுறீங்களோ பண்ணுறதுலையோ, சாப்பிட்றீங்களோ சாப்பிட்றதுலையோ, எதுவானா இருக்கட்டும், அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் எல்லாரும் வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கர பாசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டிடியூட் வந்து காமிச்சிருப்பாங்க திவ்யா. அதனை தொடர்ந்து ஒரு செருப்படி வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் வந்து பயங்கரமாக போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கு இடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கனியக்கா இருக்காங்கல்ல, அவங்க போய் வந்து திவ்யா கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து தலைவர், ஸோ நீங்கள் வந்து என்ன சொன்னாலே அவங்க வந்து கேட்கணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்ன வேணால் ஆக்ஷன் எடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யார் எந்தெந்த வேலையில் இருக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுறதும் நீங்கள் தான். வேலையில் விட்டு தூக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாலும் அது உங்களுடைய பொறுப்பு தான். ஸோ அதனால் யாராச்சும் இந்த மாதிரி வந்து நீங்கள் சொல்கிறத கேட்காம இருக்காங்க அப்படின்னா அவங்கள வேலையை விட்டு தூக்குங்க அப்படின்னு சொல்லி கனியக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்சர்னோட திவ்யா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது முக்கியமாக யாரை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதியை பற்றி தான். ஏன்னா பார்வதி தான் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவுடைய பேச்சை கேட்கல அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. பட் அப்படி கிடையாது, அவங்க ஒர்க் பண்ணிட்டு தான் வந்து இருக்காங்க. ரெண்டாவது இன்சிடென்ட், காலையிலே ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்கில் தான் பெரிய பிரச்சனை வந்து நடந்துச்சு. அதுதான் நான் முன்னாடி சொன்னேன். ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி எந்தெந்த ஒர்க் பண்ணணும், யார் யாருக்கு எந்தெந்த ஒர்க் வந்து அலாட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணுற வேலைகளை பார்த்துட்டு வந்து இருந்தாங்க. ஸோ இப்போ கனியக்கா வந்து திவ்யா கிட்ட உட்காந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மேனேஜருடைய டேபிள் இருக்கு இல்லையா, அங்கே உட்காந்துட்டு, இங்கே பாருங்கள் மேனேஜர், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து உஷாராக இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி அவர்களுக்கு மொத்த பொறுப்பையும் வந்து கொடுத்துருப்பாங்க திவ்யா. ஏன்னா அவங்க அசிஸ்டன்ட் மேனேஜர், அவங்க தான் எல்லாத்தையும் பார்க்கணும். அவங்கள மீறி ஏதாவது நடக்குது அப்படின்னா மட்டும்தான் அதனை தொடர்ந்து வந்து திவ்யா வந்து பார்ப்பாங்க. இதுக்கு கனியக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் காலையிலே கத்திட்டீங்க, ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் வந்து உங்களுக்கு அகைனஸ்ட்டாக வந்து இருக்காங்க. ஸோ அதனால் பார்வதி அவர்கள் வந்து சேஃபாக ப்ளே பண்ணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேலை செய்கிற மாதிரி வந்து காமிச்சிக்கிறா. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அவளுக்கு ஒரு வேலையை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இது சரியில்லை, கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே வந்து சொல்கிறாங்க கனியக்கா. கனியக்கா கூட ரம்யாவும் வந்து இருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை அசிஸ்டன்ட் மேனேஜருக்கும் எங்களுக்கு பேச்சுவார்த்தையே கிடையாது, அவங்க நாங்கள் என்ன சொன்னாலையும் கேட்கவே மாட்டாங்க, நான் உங்ககிட்ட தான் பேசணும் உங்ககிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோக்கு திவ்யா சொல்கிறாங்க. நீங்கள் போய் அசிஸ்டன்ட் மேனேஜர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை நான் உங்ககிட்ட தான் பேசுவோம், அவங்ககிட்டலாம் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கனியக்கா இவ்வளோ பெரிய ரிக்ரெட்டை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு புரியல, பார்வதி வேலை செஞ்சாலும் ஏதாவது ஒரு குத்தம் சொல்கிறீங்க, வேலை செய்யலை அப்படின்னாலையும் ஒரு குத்தம் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த பொண்ணு என்ன தான் பண்ணும் அப்படின்றது தெரியல. கேட்டால் நீ வந்து பிஆராக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. பட் எனி how, கனியோடைய இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.